திரு annamalai அவர்கள் அந்த சவுக்கடி சந்திரகாந்தா சீன் ஒன்று அரங்கேற்றம் பண்ணார். அது வந்து இதை போன்ற ஒரு கோமாளித்தனத்தை தமிழக அரசியலிலோ இல்லை இந்திய அரசியலிலோ யாருமே பார்த்திருக்க முடியாது. ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனைக்கு தீர்வு காணுவதற்கு முயற்சி செய்ய வேண்டுமே தவிர அதுக்கு நான் பொறுப்பேற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லி நான் சவுக்கால் அடிச்சுக்கிறேன் அப்படிங்கிறது ஒரு கோமாளித்தனம். அவர் ஒன்றும் தமிழ்நாட்டு டிஜிபியோ இல்லை சென்னை கமிஷனரோ கிடையாது. அவர் எதுக்கு அந்த பொறுப்பை ஏற்றுக்கணும்? ஒருவேளை அந்த குற்றவாளி அவருக்கு உறவா, இல்லை அவருக்கு தெரிஞ்சவங்களா, இல்லை ஒருவேளை அவர் இந்த குற்றம் தண்டிக்கப்பட்டோடனே அவரை bjpயில் எடுத்துக்கலாம். ஏன்னா ஏற்கனவே 261 கிரிமினல்ஸ் இருக்காங்க, சரி 262வதையும் சேர்த்துக்கலாம் அப்படின்னு இருக்கலாம். ஆனால் ஒரு விமர்சனம் என்பது யாருக்கும் உண்டான உரிமை. அது தரம் தாழ்ந்து விமர்சிக்காமல் எல்லாம் விமர்சிக்கலாம். இந்த சவுக்கடி தான் ஒரு தலைவருக்கு தகுதியான ஒரு இடம் என்றால் தமிழ்நாட்டில் நடிகர் MS பாஸ்கருக்கு தான் பாஜக தலைவர் பதவி கொடுக்கணும்னு நான் சொன்னேன். அவர் தான் நல்லா ஆடிக்கினே சவுக்கால் அடிச்சுக்கிறார் ஒரு படத்தில், ரொம்ப சிறப்பாக பண்ணியிருப்பார். இதை வந்து என்ன பண்ணிட்டாங்க, என்னுடைய செல் நம்பரை கொஞ்சம் அளவு கடந்த annamalai அடிமை யாரோ 2-3 பேர் என்ன பண்ணிட்டாங்க, இதுதான் sv sekar number, அவரை கொஞ்சம் பக்குவமாக செஞ்சு விட்டுருங்க அப்படின்னு போடுறாங்க. அதாவது சோசியல் மீடியா இருக்குது, என்ன வேணால் பேசலாம்ங்கிறத தாண்டி அடுத்தவருடைய தொலைபேசி எண்ணை அவர் அனுமதி இல்லாமல் போடுவது சட்டப்படி குற்றம். கொஞ்சம் வந்து ஆத்திரத்தில் புத்தி பேதலிக்கும் போது தவறுகள் நடப்பது சகஜமான ஒரு விஷயம். அதுக்கு பிறகு பார்த்தா எனக்கு சாதாரணமாக ஒரு நாளைக்கு 100-200 கால்ஸ் வரும். இதுக்கப்புறம் 1000, 2000, 3000ன்னு கால்ஸ் வருது. வாட்ஸ்அப்பில் வருது, இதில் வருது, வந்துக்கிட்டு இருக்கு. நமக்கு ரெகுலரான கால்ஸ் அட்டன் பண்ணவே முடியாத அளவுக்கு ஆயிடுச்சு. சரி, நான் என்ன பண்ணேன், நம்ம சிலதெல்லாம் மேனேஜ் பண்ணோம், இதெல்லாம் சகஜம். ஏன்னா நானே பொது வெளியில் என்னுடைய நம்பரை கொடுத்துருக்கேன். ஏன்னா யாருக்காவது ஏதாவது உதவி தேவைப்படணும். அன்றைக்கி ஒரு டைரக்டர் ஒருத்தருக்குடைய ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு. எனக்கு ஃபோன் பண்ணி அவங்க ஒய்ஃப் சொன்னாங்க. காலத்தில் 7 மணிக்கு சொன்னாங்க. 8:30 மணிக்குள்ளே அவரை வந்து ஓமந்தூராரில் அட்மிட் பண்ணி இமீடியட்டாக அவருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம். அந்த மாதிரி உதவி செய்வதற்கு தான் என் நம்பரை கொடுத்துருக்கேனே தவிர யார் வேணால் என்னை வந்து திட்டுங்கடான்னு சொல்கிறதுக்கு இல்லை. ஸோ இது தெரிஞ்சுக்கணும். ஒரு ரிட்டையர்டான வாலண்டரி ரிட்டையர்டான ஒரு போலீஸ் தலைமையில் நடக்கக்கூடிய ஒரு கட்சியில் இப்படி சட்ட மீறல்களை நான் பண்ணுவேன், உன்னால் என்ன பண்ண முடியும் பார்க்கலான்னா அதுக்கு உண்டான பிரதிபலன்களையும் எதிர்பார்த்து அவங்க தான் செய்யணும். இல்லை அதை வந்து அதுக்கு உண்டான தண்டனை இருந்தால் அந்த தண்டனையை அனுபவிச்சு தான் ஆகணும். என்ன பண்ணினாலும் annamalai சவுக்கால் அடிச்சுக்கிட்டாலும் தீ மிதிச்சாலும் அவர் வந்து ஒன்றும் ஒரு வெறும் அண்டர்வேரோட மாத்திரம் தமிழ்நாடு முழுக்க நான் சுற்றிட்டு வரேன்னு சொன்னால் கூட bjp தமிழ்நாட்டில் ஒரு சீட்டு கூட 2026 ஜெயிக்க வாய்ப்பே கிடையாது. 40க்கு 40 வரும்னு பேசினார். கடைசியில் 12 இடத்துல டெபாசிட்டு போச்சு. 40 சீட்டும் வாஷ் அவுட் ஆச்சு. வெறும் வாய் தான் வேலை செய்யும் அண்ணாமலைக்கு, செயல் ஒன்றுமே கிடையாது. இதில் பேசினாங்க, ஒருத்தர் கூட பாஜக நிர்வாகி என்கிட்ட பேசலை. ஏன் இப்படி? ஏன்னா அவங்க எல்லாருக்கும் தெரியும், இவ்வளோ அபத்தமாக பைத்தியக்காரத்தனமாக இருக்கக்கூடிய ஒரு முட்டாள் தலைவனை போய் போட்டிருக்காங்களே நம்ம கட்சியில் அப்படின்னு. ஆனால் எல்லாத்தையுமே நான் வந்து bjpயில் இல்லாவிட்டால் கூட இன்றைக்கும் நான் என்னுடைய கருத்துக்களை நேரடியாக நம்முடைய பாரத பிரதமர் அவருக்கு நான் அனுப்பிச்சி விடுறேன். அவ்வளோதான். தமிழ்நாடு நல்லா இருக்கணும். இது பாலிடிக்ஸ் பண்ணலான்ற பாலிடிக்ஸ் பண்ணுற இடமே இல்லை. அந்த பாலிடிக்ஸ் ஒரு குற்றவாளி யாராக இருந்தாலும் அந்த குற்றவாளி தண்டிக்கப்பட வேண்டியவன். அதுவும் அந்த பெண்கள் விஷயத்தில் நடந்து கொள்ளக்கூடிய பாலியல் குற்றவாளிகள் மிக கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டியவர். எனக்கு அதில் மாற்று கருத்தே கிடையாது. இதெல்லாம் வந்து அந்த அரபு நாடுகளில் இருக்கிற மாதிரி பனிஷ்மெண்ட் கொடுக்கணும், அப்போ தான் அது சரியாக வரும். ஆனால் என்னன்னா எய்ட்ஸ் மாதிரி தான், இது எனக்கு வராது மற்றவங்களுக்கு வரும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இந்த தப்பு பண்ணுறது. அதுதான் ஒரு 20 வருஷம் முன்னாடி சென்னை கமிஷனர் சொன்னார், உங்கள் வீடெல்லாம் இருட்டாக வச்சுக்காதீங்க, வீட்டை சுற்றி விளக்கு இருக்கட்டும் அப்படின்னார். அன்றைக்கி நான் என் வீட்டை சுற்றி ஒரு 10 லைட் போட்டேன். நைட் டயத்தில் அந்த 10 லைட்ஸ் எரிஞ்சிக்கிட்டே தான். சிசிடிவி வைக்கணும், நாங்கள் சிசிடிவி வச்சோம். பாதுகாப்புங்கிறது நம்மளும் ஜாக்கிரதையாக இருக்கணும், அதுதான் முக்கியம். அதுதான் சொல்கிறேன், எந்த பெண்ணாக இருந்தாலும் அது யாராக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கிறதுக்கு நாம் வந்து ஆண்கள் தான் வைக்கப்படணும். அதுதான். உடனே இதை போலீஸ் பார்க்க மாட்டாங்களே, நமக்கு இருக்கிற போலீஸ் ஃபோர்ஸ்லேயும் பாக்கி இதுலேயும் சுய கட்டுப்பாடும் சுய ஒழுக்கமும் இருந்தால்தான் சமுதாயம் நன்றாக இருக்கும். நான் ரொம்ப வருஷமாக சொல்லிகிட்டு இருக்கேன், பள்ளிக்கூடங்களில் கல்வியை போதிப்பதை விட ஒழுக்கத்தை அதிகமாக மாணவர்களுக்கு போதிக்க வேண்டும். அப்போ தான் அடுத்த தலைமுறை சமுதாயம் மிக சிறப்பாக இருக்கும். பக்குவமாக செய்ய முயற்சி பண்ணாங்க. நான் இது மாதிரி அன்னோன் நம்பர் எடுக்கவே இல்லை. எனக்கு வந்து என் ஃபோனில் வந்து கிட்டத்தட்ட 18,000 சேவ்டு மெசேஜஸே இருக்குது, சேவ்டு நம்பர்ஸ் இருக்குது. என்னுடைய நண்பர்கள் இப்போ தந்தி டிவியில் பார்த்தா உடனே அவரோட நம்பரை நோட் பண்ணால் நம்பர் ரெக்கார்ட் பண்ணிவிடுவேன். எனக்கு அந்த முன்னெல்லாம் 50 நம்பர் 75 நம்பர் அது இல்லை இப்போது. ஸோ எனக்கு வந்து கிட்டத்தட்ட 18,000 நம்பர்ஸ் இருக்குது. ஸோ அந்த நம்பருக்குள்ளே வர கால்ஸை மாத்திரம் நான் எடுக்கிறேன். அன்னோன் நம்பர்ஸ் எடுக்கிறதில்ல. அன்னோனில் சில பேர் பிஸ்னஸ் விஷயமா பேசணுன்னா அவங்க எஸ்எம்எஸ் அனுப்புவாங்க, சார் இந்த விஷயமா நான் பேசணும். அப்போ நான் இமீடியட்டாக நான் கால் பண்ணுறேன். அதனால் எனக்கு வந்து ஆனால் என்னென்னா சைலண்ட்டில் வச்சுக்க வேண்டியிருக்கு ஃபோனை. என்னுடைய ஃபோனை வந்து என்னை பெரிய பழி வாங்கிட்டு தான் நினைக்கிறாங்க. இப்போ அண்ணாமலைக்கு 4 நம்பர் இருக்குது. ஒரு நிமிஷம் ஆகுமா நான் கொடுக்குறதுக்கு?
ஆனால் எத்தனை நம்பர் annamalaiக்கு இருந்தாலும் ஒரு நம்பர் கூட அவர் எடுக்க மாட்டார். அவருக்கு 5 அசிஸ்டண்ட்டு, அண்ணன் குளிக்கிறாரு, தூங்குறாரு, இது மாதிரி தான் சொல்லுவாங்களே தவிர நான் தைரியமாக எந்த ஃபோன் வந்தாலும் எடுப்பேன். ஏன்னா நான் கரப்டட் பர்சன் கிடையாது. annamalai எடுக்க சொல்லுங்கள், ஃபோன் அடிச்சா டைரெக்டாக எடுத்து பேச சொல்லுங்கள், பேச மாட்டார். நேற்றுக்கு கூட பார்த்தேன், ஏதோ ஒரு இடத்துல ஒருத்தர் தலைவர் சொல்கிறாரு, நான் வந்து ஆஃபீஸ் ஆரம்பிச்சிருக்கேன் வாங்க அப்படின்ட்டு லேண்ட்லைன் நம்பர் கொடுக்குறாரு. ஏன் செல்ஃபோனுக்கு எதுக்கு இருக்குது? நம்மளை தொடர்பு கொள்ள தானே. அப்படி என்ன அடையாளத்தெல்லாம் மறைச்சிக்கிட்டு நான் ஒளிஞ்சு இருப்பேன், எனக்கு நீங்கள் வேணும், உங்களுக்கு நான் வேண்டாமா அப்படின்னா என்ன? எனக்கு அது புரியலை. நடிகர்களாக இருக்கட்டும், ரசிகர்கள் வேணும், அது வேணும், ஆனால் நம்பர் கொடுக்க மாட்டேன். பிஏ அவன் பிஏ அவனுடைய பிஏ அவனை பாரு அப்படின்னா எப்படி சரியாக வரும்? வந்திருக்கும் சார், கிட்டத்தட்ட ஒரு 5000 வந்திருக்கும். கிட்டத்தட்ட பாஜகவுடைய உறுப்பினர் எண்ணிக்கை அளவுக்கு வந்திருக்கும். ஏன் திருப்பி கேட்டு சந்தோஷப்படுறீங்களா? அவங்களே 1 கோடி உறுப்பினர் பண்ணுறேன் நாங்கள், கட்சியில் என்னாச்சு? இன்னும் 20 லட்சம் கூட வரல, அதனால 40 லட்சம்னு போட்டிருக்காங்க. வராது. ஏனென்றால் எப்பொழுதுமே நான் செய்த சாதனைகளை சொல்ல வேண்டும், அல்லது செய்ய போகின்ற நல்லவைகளை சொல்ல வேண்டும். அதை விட்டுட்டு எப்போ பாரு இந்து முஸ்லீமு, இது ஜாதி பிரச்சனை, மத பிரச்சனை, நம்ம சண்டை போடுறதுல ஒரு 10 பேராவது செத்தாதான் ஓட்டு வரும், இந்த மாதிரி மனோபாவம் உடையவர் தான் annamalai. அதனால் தமிழகத்தில் annamalai இருக்கிற வரைக்கும் பாஜக வளருவதற்கு வாய்ப்பே கிடையாது. பெண்களுக்காக போராடுறேன்றாரு. இதே கேசவ விநாயகத்தின் மேலே இந்த பாஜகவில் இருக்கக்கூடிய கேசவ விநாயகர் 167 பெண்கள் புகார் கொடுத்துருக்காங்கன்னு தினமலர்லேயே 2வது பக்கத்தில் போட்டு விசாகா கமிட்டி அமைக்கணும்னு வந்தது 2 வருஷம் முன்னாடி. அவரும் இங்கேயே தான் இருக்கார். எதற்காக சொல்கிறேன், நான் சின்ன வயசுலேருந்து அந்த கோஎஜுகேஷனில் படிக்கிற பசங்கள்லாம் நல்லா இருப்பாங்க, வாடா பொடின்னு பேசிக்கிட்டு சந்தோஷமாக இருப்பாங்க. அப்படியே பெண்கள் வாடியே இல்லாத வளர்றவங்களுக்கு திடீர்னு லேசாக அந்த புடவை நுனி பட்டோன்னே சிலிர்த்து எழுந்துருவாங்க. அது இருக்க வேண்டியதில்லை. எப்போதுமே செக்ஸ் தான் வாழ்க்கை இல்லையா? அதை தாண்டி ஒரு சகோதரியாக பார்க்கலாம், ஒரு நண்பியாக பார்க்கலாம். அப்படி தான் நான் சினிமாவில் 60 ஹீரோயினுக்கு தாலி கட்டிருக்கேன், எல்லாரையுமே வீட்டுக்கு கூட்டின்னு வந்துட்டேன். சினிமாவில் நடித்தவங்கெல்லாம் ஒழுக்கமாக தான் இருக்காங்க. அரசியலில் இருக்கும்போது தான் இந்த மாதிரி அறவேக்காடுகள்லாம் தலைவராக வரும்போது பிரச்சனைகள். தவிர வந்து ஏன்னா ஃபோனில் மிரட்டுறதுனால என்னத்தை சாதிச்சிட முடியும்? ஒன்றுமே கிடையாது. ஆனால் சட்ட ரீதியாக இது தவறு. அடுத்தவருடைய ஒரு ஃபோன் நம்பரை அவங்க அனுமதி இல்லாமல் போடுறது மிகப்பெரிய தவறு. அதில் 2 பேர், ஒருத்தர் ஃபேஸ்புக்கில் போட்டிருக்காரு, இன்னொருத்தர் வந்து ட்விட்டரில் போட்டிருக்காரு. அவங்க 2 பேர் மேலேயும் அவங்களுடைய ஸ்க்ரீன்ஷாட்டோடு எடுத்து நான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக அது யாருன்னு பார்த்து நடவடிக்கை எடுக்கிறேன். நான் டெப்டி கமிஷனர். ஒருத்தர் பாஜகவினர், இன்னொருத்தர் தெரியல சார், தெரியல. ஒருத்தர் போட்டிருக்காரு, பிரசாந்த் கிஷோர் மாதிரி 100 கோடி கொடுத்தா இவர் அரசியல் வியூகம் அமைச்சு கொடுப்பாராம்.
இந்த மாதிரி சொந்த காசுல சூன்யம் வச்சுக்க எந்த கட்சியாவது நினைச்சால் எஸ்வி சேகரை அணுகவும். என்னுடைய ஃபோன் நம்பர் போட்டு மண்டை காலி சென்னை. அதாவது அவ்வளோ நகைச்சுவையாக சொல்கிறார். யார் மேலேயும் நடவடிக்கை எடுக்கலை சார். டெல்லி தமிழ்நாட்டை பாதர் பண்ணவே இல்லை. எவ்வளோ கை கழுவி விட்ட ஒரு மாநிலமாகத்தான் நான் நினைக்கிறேன் தமிழக. இல்லை சார், நான் வந்து ஒரு தடவை Modi அவர்களே ராத்திரி 11:45 மணிக்கு அவருக்கு ஒரு லெட்டர் கொடுக்குறேன் டெல்லியில். அப்படி அந்த பக்கமாக நிறுத்திட்டு அங்கே போய் ஆஃபீஸில் லெட்டர் கொடுத்துட்டு வரேன். காலையில் 8 மணிக்கு அவருடைய ஆஃபீஸ்லேருந்து ஃபோன், பிரைம் மினிஸ்டர் உங்கள் லெட்டரை படிச்சுட்டாரு, நான் வந்து அவர் வந்து ஜேபி நட்டா ஆஃபீஸ்க்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காரு, நீங்கள் ஜேபி நட்டாவை பாருங்கன்னு. ஜேபி நட்டாவுக்கு ஃபோன் பண்ணால் 3 நாள் அவருக்கு ஃபோனே எடுக்க முடியல. அதனால் தலை மட்டும் சரியாக இருந்தால் போகிறது, சுற்றி இருக்கிற வால்லாம் சரியாக அப்படி தலைக்கு தலை ஆடிட்டு இருந்தாக்க அது வாய்ப்பே கிடையாது. ஆட்சி 3 தடவை முடிஞ்சு போச்சு, bjp யுடைய ஆட்சியும் முடிஞ்சிருச்சு அங்கே, அவ்வளோதான். சாதாரண குதிரை கிடைச்சா கூட அது கோடு போட்டு வரி குதிரை ஆக்கிடுறாங்க நிர்மலா சீதாராமன். வரி இல்லாத எதுவுமே அவங்களால பார்க்க முடியல. மக்களுக்கு, நடுத்தர மக்களுக்கு என்ன நல்லது செய்யணுமோ அதை செய்யாத வரைக்கும் எந்த கட்சியும் இனிமேல் ஆட்சிக்கு வர முடியாது. ஒன்றுமே கிடையாது சார். பிரபலமானவன் புத்திசாலி காம்ப்ளெக்ஸ் வந்துடும். ஐயையோ நமக்கு அவ்வளோ புத்தி இல்லையே, நம்ம இவ்வளோ பிரபலமாக இல்லையேன்னு ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், அவ்வளோதான். இது ஒன்றும் annamalai க்கு அதிகம், பொன்னாருக்கு இருந்தது, அதுக்கு முன்னாடி இருந்த தமிழிசைக்கு இருந்தது, எல்லாருக்கும் இருந்தது. ஒரு 2011 சேர்ந்தேன். ஷோ சொல்லி Modi அவர்களை என்னை அழைத்து நான் சேர்ந்தேன். இன்னி வரைக்கும் என்னை சரியாகவே யூஸ் பண்ணிக்கல. எலெக்ஷன் வரும்போது இவங்க சொல்லுவாங்க அவரை பயன்படுத்திடாதீங்க, ஏன்னா ஒரு 100 நோட்டு எக்ஸ்ட்ரா வந்துருமே, வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது? இல்லை சார், நான் வெளியில் வந்துட்டேன். ஒரு கட்சி என்பது என்ன, அது வளர்கிறதுக்கு யாராக இருந்தாலும் பயன்படுத்திக்கணும். ஒரு போருக்கு போகிற மாதிரி தான், நீ வா நீ வா நீ வாங்கணும். கூட இருக்கிறவன் எல்லார் தலையும் வெட்டிக்கிட்டு தனியாக கத்தி எடுத்து போனால் நீ என் தலையை வெட்டி எப்படி கோயம்புத்தூரில் தோற்று போன மாதிரி தான். 39 பேரும் தோக்கணுன்ட்டு ஒருத்தர் வேலை செஞ்சால் அந்த 39 பேரும் இவர் தோக்கணும்னு வேலை செய்ய மாட்டாங்களா? அவ்வளோதான். வேற என்ன இருக்குது? எனக்கு எல்லா கட்சியும் ஒன்று தான். இப்போ நான் எந்த கட்சியும் சேராதவன். என்னுடைய சமுதாயத்திற்கு யார் நல்லது செய்கிறார்களோ அவர்களுக்கு ஆதரித்து நான் பிரச்சாரம் பண்ணுவேன். கவர்னரை பார்க்கறது என்ன சார், அவரும் ஃப்ரீயாக தானே இருக்கார், யார் கூப்பிட்டாலும் போய் பார்த்துடலாம். நான் கூட அவரை பார்க்கணுன்னு ஒரு தடவை கேட்டேன், பதிலே வரல. நான் உங்களை பார்க்கணுன்னு கேட்ட லெட்டரை நான் வாபஸ் வாங்கிக்கிறேன், இனிமேல் நீங்கள் உங்களை பார்க்க எனக்கு விருப்பம் இல்லைன்னு நானே திருப்பி பதில் போட்டேன். அதுக்கப்புறம் கேட்டாராம், அவர் யார் அவருன்னு கேட்டார். எனக்கு என்னதுக்கு கவர்னரை பார்த்து நான் எனக்கு என்ன, சும்மா பல கவர்னரை பார்த்துருக்கோம், அது மாதிரி பார்த்துட்டு வரலாம், அவ்வளோதான். தான் இது மாதிரி நம்ம அதுக்கு மேலே வேறு என்ன இருக்குது? என்ன ஃபங்க்ஷனுக்கும் கூப்பிடுவாங்க, ஒரு டீ கொடுப்பாங்க, யாராவது ஒருத்தர் வீணை வாசிச்சுட்டு இருப்பாங்க, அவ்வளோதானே. அதுக்கு மேலே அங்கே போயிட்டு என்ன பண்ண போகிறோம் சார்? யார் வேணால் யாரோட வேணால் ஃபோட்டோ எடுத்துக்கலாம் சார். ஆனால் இந்த மாதிரி சம்பந்தப்பட்ட பிறகு அப்படிப்பட்டவன்னு தெரிஞ்ச பிறகு ஒருத்தன் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டா நீங்கள் அப்போ சொல்லலாமே தவிர அதுக்கு முன்னாடி சொல்கிறதுல எனக்கு எந்த நியாயமும் இருக்கிறதா படலை. ஒரு கூட்டமாக இருக்குது, நானே ஒரு படத்துக்கு போகிறேன், 20 பேர் செல்ஃபி எடுத்துக்கலாம், இல்லை ஒருத்தன் திருடனாக இருக்கான், அதுக்கு நான் எப்படி பொறுப்பாக இருக்க முடியும்? அதெல்லாம் நம்ம சொல்ல முடியும். தவிர வந்து இப்போ நடந்த சம்பவத்தை எந்த ஒரு சராசரி குடிமகன்லேருந்து யாருமே ஆதரிக்க மாட்டாங்க. மிகப்பெரிய அயோக்கியத்தனம், அநியாயம். அது குற்றவாளிகள் தண்டிக்கப்படணும், அவ்வளோதான். அதை தாண்டி அதை அரசியலாக்கிட்டு போனால் அதனால ஒரு ஓட்டு கூட கிடைக்காது. தவிர வந்து எப்பவுமே ஏன்பா இப்படி பண்ணிட்டேனா, அவன் பண்ணலையா, அவன் பண்ணலையா, அவன் பண்ணலையானா இது என்ன பதிலா? நீ பண்ணினியா இல்லையா, அவ்வளோதான் இருக்கணும். அந்த பதில் சொல்லாத வரைக்கும் அது குழப்படி அரசியலாகத்தான் இருக்கும். அது எனக்கு பழக்கமே இல்லை. கார்த்தால் வரும்போது கூட வணக்கம் சார், நான் யோ சார்னு என்னை கூப்பிடாதியான்னு சொல்லிட்டு வந்தேன், அவ்வளோதான். யார் அந்த சாராக இருந்தால் எனக்கு என்ன சார்? போலீஸ் வந்து ஒரு விசாரணை நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு முதல்ல நடுவில் நம்ம ஏன் இன்வெஸ்டிகேட் பண்ணோம்? அவசியமே இல்லையே சார். எத்தனை கேஸ் ரெஜிஸ்டர் ஆகுது, எத்தனை கேஸ் நடந்துட்டுருக்கு, எல்லாத்துலேயுமே நம்ம பூந்து யார் அவர் யார் என்னன்னு நம்ம கேட்குறோமா? இதே அரசியலாக்கணும் இல்லை பரபரப்பாக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் வேணால் சொல்லலாமே ஒழிய, இது வந்து இன்னொருத்தருடைய அவருடைய கடமைகளை நம்ம இன்டர்ஃபியர் பண்ணுற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். அண்ணாமலை கிட்ட எந்த பவரும் கிடையாது சார். அண்ணாமலையே இன்னும் ஒரு மாதம் இங்கே அதிகமாக இருந்தால் ஜாஸ்தின்னு நான் நினைக்கிறேன். இல்லை விருப்பப்படுறேன்னு வச்சுக்கோங்க, எப்படி வேணால் இருக்கலாம். அவருக்கு இந்த ரெய்டு வந்துருச்சு, அவர் உறவுக்காரங்களுக்கெல்லாம் அந்த ரெய்டை மறைக்கிறதுக்காக போட்டப்பட்ட நாடகம்தான். மாரிதாஸ் அவர்களுடைய இதை பார்த்தீங்கன்னா தெரியும், சுமார் 60 கோடி ரூபாய் மதிப்புள்ள நிலத்தை 45 லட்ச ரூபாய்க்கு வாங்கப்பட்டது. அப்புறம் வந்து செங்கல் சூளைன்னு சொல்லி அங்கே வந்து கிரானைட்டு தோண்டி எடுக்கிறாங்க. 240 கோடி ரூபாய் வரி ஏய்ப்புக்காக மாட்டியிருக்காங்க. அப்புறம் 10 கோடி ரூபாய் சீட்டு வந்து 10ஓ 20ஓ நடத்தியிருக்காங்க வெறும் வெள்ளை பேப்பரில் வச்சு. இந்த மாதிரி பல விஷயங்கள். இது எல்லாமே இங்கே திண்டுக்கல்ல தெரியுதுன்னா டெல்லிக்கு தெரியாத இருக்குமா? பாஜக இன்னி வரைக்கும் சொல்கிறது என்ன, நாங்கள் நேர்மையான கட்சி, ஊழலற்ற கட்சி. அதை அண்ணாமலையை வச்சுட்டு சொல்ல முடியுமா? ஒரு கவுன்சிலர் கூட ஆகாத ஒருத்தருக்கு இத்தனை பணம் வந்ததுக்குன்னா மாரிதாஸ் போட்டிருக்காரு. அதைத்தான் நான் படித்தேன். எனக்கு என்ன இருக்குது, அண்ணாமலை சம்பாதிக்கிறாரு, அண்ணாமலை மாட்டிக்கிறாரு, எனக்கு என்ன, எந்த விதத்துலையும் இல்லை. அதுக்காக நான் என்ன சொல்ல வரேன், சரியான சாதாரணமாக எல்லாரும் சராசரிக்கும் கீழே இருக்கக்கூடிய அரசியல்வாதி பண்ணுற அரசியலை பண்ணினா தமிழ்நாட்டில் பாஜக வளராது. பாஜக தான் சார். பாஜக தமிழக பாஜகவை டெல்லி பாஜக டோட்டலாக ஒதுக்கிடுச்சு. அதுவும் இருக்குதான் சார், அதுவும் இருக்குது சார். எப்போதுமே பார்த்தீங்கன்னா ஒரு டெல்லியில் ரூலிங் பார்ட்டி அவங்களுக்கு ஆதரிச்சாக்க அவங்களுக்கு வேணுங்கிறத சலுகைகளை அதிகமாக பண்ணி கொடுப்பாங்க. ஆதரிக்கலைன்னா நான் இழுத்து பிடிக்கிறேன், அது பிடிக்கிறேன், சரியாக வராது, இது வராதும்பாங்க. இப்போ பீகாருக்கு வந்து இத்தனை ரூபாய் கொடுக்குறாங்கன்னா அதில் பாதி கூட தமிழ்நாட்டு. அப்போது மாற்றாந்தாய் மனப்பான்மைன்னா அது மாற்றாந்தாய் மனப்பான்மை. நான் இப்போ அந்த அரசியல் பேச வரல. ஏனென்றால் அது வந்து என்ன ஆகிடும், ஒரு கட்சியிலேருந்து வெளில வந்த உடனே அந்த கட்சியை பற்றி என்ன ஏடிஎம்கேலேருந்து வெளில அனுப்பிச்சாங்க. அதுக்கப்புறம் ஒரு வாரத்தை கூட நான் ஜெயலலிதா அவர்களை பற்றியோ ஏடிஎம்கே இருக்கிற வரைக்கும் நல்லது, வெளில அனுப்பிச்சாங்களா ரொம்ப நல்லது, அவ்வளோதான். அப்படி தான் நான் நினைப்பேன். ஆனால் என்ன, நானே வெளியில் வரத்துக்கு ஒரு சான்ஸ் கொடுத்தாங்க. வழக்கமாக என்னை வெளில அனுப்புவாங்க எல்லா கட்சியிலையும், இந்த கட்சியில் ஒரு சான்ஸ் கொடுத்தாங்க. ஏன்னா இவர் 5 தடவை டெல்லி போய் என்னை எப்படியாவது எடுக்கணும்னு தலைகீழாக நின்று தண்ணி குடித்தார். உன் வேலையை நீ ஒழுங்காக பாருன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. என்னுடைய மெம்பர்ஷிப்பு அந்த டியூரேஷன் முடிஞ்சு போச்சு. Modi அவர்களுக்கு ஒரு 8 பக்கம் லெட்டரை எழுதியிருக்கேன். பதில் வந்தால் ஓகே, கூடியில் விட்டால் கூடிய விரைவில் நான் Modi க்கு என்ன லெட்டர் எழுதினேனோ அதை நான் பத்திரிகை வாயிலாக மக்களுக்கு சொல்லிவிடுவேன். ஆமாம் சார், நான் 300 கோடி ரூபாய் வேலை நடந்தது, ஒரு பைசா கூட கமிஷன் வாங்கலை. எனக்கு கொடுத்த ஃபண்டு முழுக்க நான் நிறைவேற்றினேன். எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு ஷட்டில் கோர்ட்டு, 3 கோர்ட்டு போட்டேன். இப்போ டெய்லி 400 குழந்தைகள் விளையாடி கொண்டிருக்கிறது. அது மாதிரி என்னென்ன உண்டோ மக்களுக்கு எது தேவையோ அதுதான் பண்ணேன். ஒரு பைசா நான் எங்கேயாவது கமிஷன் வாங்கினேன்னு யாரையாவது சொல்ல சொல்லுங்க, இல்லை. அதுதான் எனக்கு பெருமை, அது போதும். ஏன்னா கடவுள் நான் பண்ணுற தொழில் மூலமாகவே எனக்கு நல்ல வருமானத்தை கொடுத்துருக்கு. அதுக்கு மேலே என்ன இருக்குது? நான் என்ன சொல்கிறேன், அரசியல் வந்து அயோக்கியர்கள் புகலிடம்னு வரக்கூடாது. அரசியலுக்குள்ளே வந்தால் சம்பாதிக்கணும் அப்படின்னு வரக்கூடாது. மக்களுக்கு நல்லது செய்யணும்னு வாங்க, வந்தால் அவங்க நல்ல பேர் எடுப்பாங்க. நல்ல கண்ண ஐயாவை பார்த்துட்டு வந்தேன், நமஸ்காரம் பண்ணிட்டு வந்தேன். உங்களை போன்று தான் நானும் இருக்க முயற்சி பண்ணுறேன் சார், என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவருக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு வந்தேன். அவ்வளோதான். நமக்கு நல்லவர்களைத்தான் நம்ம ஒரு எடுத்துக்காட்டாக பார்த்துக்கணும். annamalai போன்ற ஆட்கள் எல்லாம் எடுத்துக்காட்டாக பார்த்துட்டா சமுதாயம் உருப்படாது போயிடும்.